மூன்றாவது முத்து விழுந்த இடத்தில் முலாச்சூ

முறை ஆயிர வேலைக்கு என்னோடய ஜமீந்தார் இங்க வந்துடுங்க இங்கடா ஏய் கட்ட அடிங்க யா யா இங்க வந்துட்ட கட்ட அடிங்க வரடா அடியாடா ஓடுங்க சாட்சி கலக்குற அடியம்மா வாடா சரியா பூண காச்சரியா நீ திஸ் இஸ் அம்மா டெர் ஓடயா

அதுக்குயிக்கு எரத்தேழு கண்டி துட்டு தான் ஆய உண்டே கெழுத்தாரே துன்பே

ஏய் அது சடேலான் பாண்டில ஏய் என்ன திருகனமா டேய் ஓடுடா அந்த பல்ல கச்சின அடிக்குறாங்க ஏய் வேற தெரியல அவன் சவுது தலைய தா இல்ல அந்த புள்ளடா அவரு அப்படி சொல்றா அந்த தாமா அடிக்குற ஏய் உம்பாக்கி டீம் டா

என்ன சொல்லி ஜபி உள்ள பூட்டி சட்டி பூமிகள் ஆண்கள் அழித்து பாக்க பூமிகள் நீங்களுக்கும் <laughs> உட்கா ஆய் வருவாங்க உங்க கீழ

ாம <laughs>

ஒரு நாள் செய்வே

சாமி அன்னைக்கு முன்னாடி பத்தி நீ சொல்லிட்டான் வேலையை கிளம்பி போனட்டான் நேரா போனா வாடகை செயல்தான் ஒரே ஆங்காங்க போனோம் போட்டா ஆங்காங்க போனா லாரி ரெட்டி ஆனிச்சு லோடி வச்சு இருந்து லாரி எடுக்க ஆரம்பிச்சிட்டா

தலை மாதிரி துணி படுத்த மாலை உக்காந்துருந்து மூணாவது பத்து மூன்றாத்தி டிரி பத்து மூச்சா போனா பூரூபா தந்து முன்னூறு தந்து கையில கொடுக்குறாயா

நூத்தி முப்பது ரூபாய்க்கு மானே கலவே சரி உடனே

হেলি <laughs> என்னடா வேற யாரு என்னடா ஏய் பூதமுன போக்கற கமுனா இல்ல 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 பூதமுன வேன் ஊஹரா பேசினா நான்

என்ன menghampixkan,请 <laughs> te வந்து ஆளு Itu adalah ger音 ஆளு domest STEPHAN. refinasi, sejak high Job bulan dengan pen kita dan karakter. dan Industry UK COME IN sectoral di sini. Fivelinení szangits